ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். மற்றவர்களை நேசித்து மற்றவர்களுக்கு உதவி செய்து அதனால் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதம் வருகிற நல்ல நாட்களாய் இந்த நாட்கள் உங்களுக்கு மாறுவதாக. தேவனுடைய வார்த்தையை வாசிக்கலாம்.
மத்தேயு பத்து முப்பத்தொம்போது. தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான்.
தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான்.
என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான்.
என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காக்கிறான். ஆமென். கர்த்தருக்காக எதையாவது ஒன்று செய்கிற நல்ல நாட்களை மாறட்டும். சுவிட்சர்லாந்தில் மலைப்பகுதியில் ஒரு பெரிய மடம் இருந்தது, வசதியான மடம். அதில் மடத்தினுடைய தலைவர் ரொம்ப மனிதாபிமான தன்மை உள்ளவர், எல்லாருக்கும் உதவி செய்வார். அடிக்கடி இந்த பகுதி தீப்பிடிச்சு எரியும், அப்படிப்பட்ட ஏரியா. அதில் பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் உதவி செய்வார். மற்றவங்கள்ட்ட கேட்டு வாங்கி அதை ஏழைகளுக்கு கொடுப்பார். ஒரு முறை ஒரு வீட்டில் அந்த பகுதியில் ஒரு வீட்டுக்கு உதவி கேட்டு போயிருந்தார். ஒரு பெண்மணி கதவை திறந்து இவரை பார்த்து அதை கொடுக்கலாமா இதை கொடுக்கலாம், இல்லை விலையேறப்பட்டது என்று ஒரு கிழிந்த போர்வை மட்டும் கொடுத்தார். அவர் சந்தோஷமாக வாங்கி போய்விட்டார். அடுத்த கதவை தட்டினாராம். ஒரு மூதாட்டி இருந்தாங்க. அவங்க தனக்கென்று மாற்று வஸ்திரத்தை கொடுத்து விட்டு இருந்த எல்லாத்தையும் பொட்டலம் போட்டு கொடுத்துட்டாங்க. ஐயா மடத்தில் கொண்டு போய் நடத்துங்கன்னு. துரதிருஷ்டவிதமாய் அடுத்த நாளே அந்த பகுதி காட்டு தீயானது. அந்த ஐந்து வீடும் எரிந்து சாம்பலானது. உயிர் தப்பினார்கள். அப்போ அந்த பெண்மணி சொன்னாலாம், சார் நான் கொடுத்துருக்கலாமே, என் கிழிஞ்சது மட்டும்தான் அந்த மடத்தில் இருக்கிறது, மிச்சம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிட்டேன். இந்த தாயார் சொன்னாங்களாம், ஆமென், நான் தப்பிட்டேன், எல்லாம் எரிஞ்சு போச்சு, ஆனால் ஒரு பெரிய துணி பகு பகுதியெல்லாம் நான் அந்த மடத்துக்கு கொடுத்துருக்குறேன், அது எனக்கு பிரயோஜனமாக இருந்தது. அல்லேலூயா. நீங்கள் எதை செய்திருக்கீங்க? ஆமேன். உங்களுக்கு பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். ஆண்டவருக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க, நண்பர்களுக்கு கொடுங்க, உறவினர்களுக்கு கொடுங்க. மற்றவர்களை விசாரித்து உதவி செய்து வாழ்கிற நாட்களாய் மாறட்டும். ஆமேன். அது உங்களுக்கு ஆசீர்வதிக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். அங்கே பூச்சியோ ஒன்றுமோ அதை சேதப்படுத்த முடியாது. இந்த நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். மற்றவர்களுக்கு கொடுக்கிற நாளாய் உங்கள் நாட்கள் மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்மையும் கிருபையும் தொடர்வதாக. நாளை சந்திக்கிறேன். அது ஒரு கிருபை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே ஏசப்பா, உங்களுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம். நாங்கள் மற்றவங்களை நேசித்து மற்றவங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே நீர் தந்த நன்மைகளை பகிர்ந்து கொடுத்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.